வெற்றி பெற செய்தீர்களோ, எப்படி பா குமார் அவர்களை 2 முறை வெற்றி பெற செய்தீர்களோ, எப்படி விஜயபாஸ்கர், நெடுஞ்செழியன், கார்த்திக் தொண்டைமானை வெற்றி பெற செய்தீர்களோ, அதே போல இப்பொழுது நீங்கள் அம்மா போட்டதோடு நம்ம ஜெயாக்கா வந்து ஆரத்தி எடுத்துட்டாங்க. எல்லாம் ஜெயாக்காக்கா உழைச்ச தளபதி, மகளிர் அணி தளபதியெல்லாம் முன்னாடி நிற்கிறீங்க. எனக்கு எல்லார் முகத்தையும் தெரியும். அதனால் நீங்கள் மனசு வச்சா 5 லட்சம் ஓட்டுல தம்பி பா கருப்பையா அமோகமாக
ஜோரா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க.
வேற யாரும் வேட்பாளரே இல்லை. நம்ம வேட்பாளர் நம்ம ஊரு. எதிர்த்து நிற்கிற வேட்பாளர் எந்த ஊரு?
அது வெளியூர் சிவகாசி.
எந்த ஊரு? எத்தனை பஸ் பிடிக்கணும்?
4 பஸ் பிடிக்கணும்.
தேவையாது?
தேவையே இல்ல.
ஊருக்குள்ள என்ன பேச்சு?
ரெட்டலை தான் ஜெயிச்சாச்சுன்னு பேச்சு.
உள்ளுக்குள்ள என்ன பேச்சு?
கருப்பையா ஜெயிச்சிட்டாருன்னு பேச்சு.
திருச்சிக்குள்ள என்ன பேச்சு?
கருப்பையா ஜெயிச்சிட்டாருன்னு பேச்சு.
காந்தி நகருக்குள்ள என்ன பேச்சு?
கருப்பையாவுக்கு தான் ஜெயிச்சிட்டாருன்னு பேச்சு.
கணேசன் வார்டுல என்ன பேச்சு?
ரெட்டலை ஜெயிச்சிட்டாருன்னு பேச்சு.
அவ்வளவுதான் சப்ஜெக்ட் முடிச்சாச்சு. மெடிக்கல் காலேஜ் கொடுத்தது, பல் மருத்துவக் கல்லூரி கொடுத்தது, பூங்கா கொடுத்தது, காவேரி தண்ணியை கொடுத்தது. இப்ப 15 நாளைக்கு வர்ற மாதிரி ஏற்பாடு பண்ண இந்த நகராட்சி சேர்மனுக்கு நறுக்குன்னு ஒரு கொட்டு வைக்கிறதுக்காக நீங்க ரெட்டலைக்கு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம். தம்பி பேசுறார்.
அனைவருக்கும் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உங்களுடைய சகோதரனான எனக்கு நீங்கள் கொடுத்திருக்கிற வரவேற்பே என்னை அதிகப்படியான ஓட்டுகளை வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெறச் செய்து விடுவீர்கள் என்ற நம்பிக்கையை எனக்கு கொடுத்து என்னை நீங்கள் வரவேற்பளித்த அந்த பகுதியினுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள், அருமையண்ணன் கணேசன் உள்ளிட்ட அத்துணை நிர்வாகிகளுக்கும் பொறுப்பாளர்களுக்கும் மகளிர் அணியினருக்கும் தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, உங்களில் ஒருவனாக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்கள் சகோதரனாக, எப்பொழுதும் உங்களோடு நிற்பவனாக, உங்களுடைய எந்த இன்ப துன்பத்திலும் கூட இருந்து உங்களோடு எப்போதுமே வாழ்பவனாக இருக்கக்கூடிய உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களித்து உங்கள் பிள்ளையை நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஜோரா கை தட்டுங்க.
உங்களுடைய எந்த குறை
வர்றாங்க பாருங்க, அமைச்சர் வேட்பாளர் வர்றாங்க பாருங்க.
வேட்பாளர் சாப்பிட போறாங்கம்மா. அவர் தான் நம்முடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் பா கருப்பையா. இந்த நிக்கிறார் பாருங்க, அந்த உள்ள போயிட்டாரு பாருங்க, போட்டு அமுக்குறாரு பாருங்க அவங்கள. அவர் ஆளையே தெரியல பாருங்க கூட்டத்துல. அவரை கொஞ்சம் வெளியில விடுங்க, அப்பதான் எல்லாரும் பாக்குறாங்க. அந்த மக்கள் ஆவலை எங்க இருக்காரு வேட்பாளர், எங்க இருக்காரு அமைச்சர் தான் கேட்கறாங்க. அவங்களுக்கு நம்ம கழக நிர்வாகி வழி விடுங்க. தயவு செஞ்சு அவங்க ரெண்டு பேரையும் பார்க்க வைங்க. நம்ம கழக நிர்வாகிகள் ஒதுக்கிங்க. உழைக்கிறீங்க நீங்க கழக நிர்வாகிகள் இல்லைங்களா, தயவு செஞ்சு பொதுமக்களுக்கு அவங்கள பார்க்க விடுங்க. நம்ம கட்சிக்காரங்க எப்ப பார்த்துக்கலாம், போட்டோ எடுத்துக்கலாம். ஜெயமா வணக்கம்மா, நகர்மன்ற உறுப்பினர் ஜெயமா வணக்கம்மா, வணக்கம்மா. சுப்பிரமணி சொல்லுங்க, சுப்பிரமணி
அண்ணா எல்லாரும் டூ வீலர்
வேட்பாளரை அமைச்சரையும்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்களுடைய தலைமையில் நமது வெற்றி வேட்பாளருக்கு வாக்கு சேகரித்து வருகிறார்கள். இந்த வெயிலும் நீங்கள் பொருட்படுத்தாமல் இருந்து வரவேற்ற உங்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை என்போடு தெரிவித்துக்.